Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோல தீபாவளி ஸ்பெஷலா முறுக்கு எப்படி செய்யறதுன்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மீடியமான பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. முறுக்கச்சியில் எண்ணெய் சுற்றி தடவிட்டு இது போல் உருட்டி முறுக்கச்சி உள்ளே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிழிஞ்சு பாருங்கள். லைட்டாக வெளியில் ஈஸியாக வருதான் பாருங்கள். அதுதான் கரெக்டான பதம். தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க.
இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதும் முறுக்கை ஒன்று ஒன்றா போடுங்க. முறுக்கு ஒன்று மேலே ஒன்று படாமல் ஒரு கம்பியால் தள்ளி விடுங்க, எண்ணெய்க்குள்ளே உள்ளே போகிற மாதிரி. இந்த முறுக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. மாவில் நான் ஸ்டார் முறுக்கு புழிய போகிறேன். அதே மெத்தட் தான் எல்லாமே. எண்ணெய் தடவிக்கோ.
பாருங்கள், இந்த ஓலை பகோடா போடும்போது நீங்கள் காரத்தூள் போட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகாய் கூட அரைச்சி போட்டுக்கலாம் காரமாக வேணும்னா. பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரே மாவில் மூணு ரெசிபி செஞ்சாச்சு. இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் ஓமம் போட்டுக்கிறதுனால பசங்க எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், உடம்புக்கு ஒன்றும் வராது. இதிலே ஓம்பொடியும் புழிஞ்சிக்கலாம். ஓம்பொடி புழியும்போது ஓமம் போடாமல் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து புழிஞ்சு விடுங்க, ஓம்பொடி சூப்பராக வரும்.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.